சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணி முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருணகிரிநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதைத்தனையே தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாய் இனி நீ மகிழ்வாகனனே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாய் இனி நீ மகிழ்வாகனனே. கலையே பதறி கதறி தலையூடலையே படுமார் அதுவாய் விடவோ கொலையே பொறிவேட குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே. மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தாகுலகில்லொடு செல்வமென்னும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே. கந்தா முருகா கருணாகரனே. கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தைய தீநரி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சிங்கார மடந்தைய தீநரி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கார மசிகாவல சண்முகனே கங்கா நதி பாலகிருபகரனே. கங்கா நதி பாலகிருபகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கயல் என்றருள்வாய். மதிவாழுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரணார் ஓதாய் என ஓதியதெப்பொருள்தான். நாதா குமரா நம என்று அரணார் ஓதாய் என ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவ சூடு மலர் பாதா குரமின் பத சேகரனே. பாதா குரமின் பத சேகரனே. கிரிவாய் விடு விக்ரம வேளிரையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே. புரிவாய் மன்னனே பொறையாம் அறிவாள். புரிவாய் மன்னனே பொறையாம் அறிவாள். அறிவாய் அடியோடும் அகந்தையே.
ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. ஆதாளியை ஒன்றறியேன் அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. சூதால கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே, வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயே சனனம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடி தோல் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே, தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோடு விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவி துணையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதையாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.